எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபைன் தான். எவிக்ஷன் பார்த்தேன். எவிக்ஷன் பார்த்துட்டு என்னாலையும் முடியல சுத்தமாக. அழுது அழுது ஒரு நேரம் கையெல்லாம் அப்படியே ஷிவரிங் ஆகி ஒரு நேரம் அழுது அழுது ரொம்ப மனசு ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். ஆக்சுவலாக ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலையோ, நம்ம அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நம்ம ரீச் பண்ணலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் அந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே வந்து இப்போ கூட இந்த ரெட் அண்ட் ப்ளூ லைட்டில் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் ஒரு லைட் வந்து Bigg Boss specially season nine, அது மாதிரி ஒரு வெளிச்சத்தில் வெளிச்சத்தில் நான் ஆல்மோஸ்ட் இருட்டை பார்த்துட்டனோ இந்த தோல்வினால, இந்த எவிக்ஷனில் இருட்டை பார்த்துட்டோம் நான் நினைக்கும் போது தான் உங்களோட அன்பு அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல், அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அன்பு. அவ்வளோ மெசேஜஸ், அவ்வளோ டிஎம்ஸ், அத்தனை பேர் ஸ்டோரியில். இது ஃபேரா அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கேம் விளாண்டேன். அது அன்பிரடிக்டபிள் பேட்டர்னில் தான் இருக்குது. அது I can't, நான் சொல்ல முடியல. ஆனால் ரொம்ப உடஞ்சி போயிருந்த எண்ணம் வந்து அப்படி தூக்கி விட்டீங்க. அந்த அதுக்கு நான் எப்படி நான் ஒரே வார்த்தை தான் சொல்லணும். காலம் ஃபுல்லாக நான் என்னோட என்னோட திறமைகளை, என்னோட நடிப்பில் நான் உங்களுக்கு விசுவாசமாகவும், என்னால் எவ்வளோலாம் உங்களை என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோலாம் பல மீடியம்ஸில் நான் என்டர்டெயின் பண்ணணும். இது ஒரு முடிவுன்னு நினச்சேன். பட் இது உங்களை அன்பில் அன் உங்கள் அன்பில் இது வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஆனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த எவிக்ஷன். எனக்கு ரொம்ப அப்படி பெயினாக இருக்குது. அது என்ன எத்தனை நாள் ஆகும் எனக்கு இதை ஜீர்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஹவெவர் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் என் சப்போர்ட்டுக்கு இருந்ததுக்கு. இந்த நன்றி எப்போவுமே இருக்கும். I love you all, thank you so much. இன்னும் நிறைய மீடியம்ஸில் நிறைய விதத்தில் நான் உங்களை என்டர்டெயின் பண்ணேன், என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். நான் உண்மையாக சொல்கிறேன், என்னை மெசேஜ் பண்ண ஒவ்வொரு ஒரு நபருக்கும், ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கும், ஒரு தோழனுக்கும் தோழிக்கும் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே கடவுள் சொல்கிறது தான். கடவுள் ஒரு விதி ஒரு விதி எழுதுனா மக்கள் நீங்கள் ஒரு விதி எழுதுறீங்க, வேற மாதிரி இருக்கு.
இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலிருந்து பிரவீன்ராஜ் எவிக்சன் செய்யப்பட்டார். அவர் பெயரை விஜய் சேதுபதி கார்டில் காட்டியதும் எல்லோரும் அதிர்ச்சியாக பிரவீன் உடனே எழுந்து சென்று முன்பே கதறி கதறி அழுகத் தொடங்கிவிட்டார். மேலும் போட்டியாளராக ஒவ்வொரு பெயராக கூறி அவர் அட்வைஸ் கூற ஆரம்பித்தார். கனி அக்கா தான் தனக்கு அம்மா போல சோறு போட்டதாக அவர் கூற கனியும் கண்ணீர் விட்டு அழுகை ஆரம்பித்தார். அதன் பின் வெளியில் வந்த பிரவீன்ராஜ் விஜய் சேதுபதியிடம் பேசும்போது, நான் உங்களுக்கு வில்லனாக நடிக்க வேண்டும் என சொல்ல அதுவும் ஒரு நாள் நடக்கும் என விஜய் சேதுபதி அவர்களும் கூறியுள்ளார். இந்த நிலையில் பிக் பாஸில் இருந்து விடைபெற்று சென்ற பிரவீன்ராஜ் வெளியிட்ட வீடியோவில், மக்களாகிய நீங்கள் நினைத்தால் இந்த உலகத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதற்கு உதாரணம் தான் நான். எங்கேயோ இருந்த என்னை இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்து விட்டவங்களே நீங்க தான். அதே போல் பிக் பாஸ் வீட்டில் இருந்து என்னை வெளியேற்றியது ஃபேரா அன்ஃபேரான்னு எனக்கு தெரியாது. ஆனா மக்களுக்காக நான் தொடர்ந்து என்னோட பணியில் எப்போதும் ஈடுபாடாக இருப்பேன். மக்களுக்காக தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படின்னு மனமிட்டு பேசியிருந்தார். அதே போல் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பலரும் மிச்சர் சாப்பிட போட்டியாளர்கள் உள்ளே இருக்கும்போது பிரவீன்ராஜ் போன்ற ஸ்ட்ராங்கான ஒரு போட்டியாளர் வெளியே வந்ததை அன்ஃபேர் எவிக்சன் என கமெண்ட்ஸ்களை பதிவிட்டு வராங்க.